நாலாவதாக பார்த்தீங்கன்னா 1954ஆம் வருஷம் mgr Sivaji இவங்க ரெண்டு பேரும் நடிப்பில் வெளிவந்த ஒரே திரைப்படமான Kundukilli.
அசைந்து கொடுக்காத உன் அகத்தை பளிங்கு போல் எடுத்து காட்டுகிறதே ஜீவா.
Kundukilli படத்துக்கு முன்பும் சரி பின்பும் சரி பல இயக்குனர்கள் எம்ஜிஆரையும் சிவாஜியும் வைத்து ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அது நிறைவேறவே இல்லை. முதலும் கடைசியுமாக எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமான Kundukilli செகண்ட் ரிலீஸில் கலெக்ஷனில் சக்கபோர்டு போட்டது. ஆனால் இந்த படம் முதல் முதல் ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடவே இல்லை. அதுவும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த திரைப்படம் தான் Kundukilli.
ஆமா, பெயர் தங்கராஜ் தான்.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா 1964ஆம் வருஷம் பிஆர் பந்துலு இயக்கத்தில் ரொம்பவே எதிர்பார்ப்போட மிக பிரம்மாண்டமாக உருவான கர்ணன்.